மத்தேயு ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
ஆகிலும் அர்க்கேலாயு தன் தகப்பனாகிய ஏரோதின் பட்டத்துக்கு வந்து யூதேயாவில் அரசாளுகிறான் என்று கேள்விப்பட்டு அங்கே போக பயந்தான். அப்பொழுது அவன் சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா நாட்டின் புறங்களிலே விலகி போய் நாசரேத்து என்னும் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான். நசரேயன் என்னப்படுவார் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
அடுத்த ராஜாவுடைய ஊர் எது? எகிப்திலிருந்து நாசரேத். நம்ம ஊருக்கு இப்போ நம்மளுக்கு நாசரேத்து, இன்னும் தமிழ்நாட்டில் நாசரேத்துனா நல்ல ஊர் நமக்கு, இல்லையா? இல்லையா? நமக்கு நாசரேத்துனா நல்ல ஊர். ஏன்னா நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. நமக்கு நாசரேத் என்பது நல்ல ஊர். ஆனால் அன்னைக்கு நாசரேத்துனா என்ன ஊர் தெரியுமா? அன்னைக்கு யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம் வாசிங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்று நாற்பத்தி ஆறு. அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மையும் உண்டாகக்கூடுமோ? The worst place. Nazareth எப்படிப்பட்ட ஊர்? The worst place. ஆனால் அன்னைக்கு பைபிளை பொறுத்த வரைக்கும் நாசரேத் எப்படி? ஒஸ்ட் ஊர். வசனம் சொல்லுது, நாசரேத்திலிருந்து நன்மை தோன்றுமோ? உலக பிரகாரமாக என்ன சொல்லுவாங்கன்னா நாசரேத்தை பற்றி, இந்த எருசலேமுக்கு போகிறவங்க இப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து தங்கிட்டு போகிற இடம் தான் என்னவாமா? நாசரேத்தாமா. ஸோ அந்த ஊரில் வந்து ஒரு டூரிஸ்ட் பண்ண மாதிரி அன்னைக்கு உள்ள the best பட்டணமாமா அது. அப்படி இருக்கும்போது எல்லாவித பாவங்களும் அங்கே என்ன செய்யுமா? ரொம்ப மலிவாக கிடைக்குமா. அதனால் நாசரேத்தில் தங்குறதை எல்லாம் ப்ரிஃபர் பண்ணுவாங்களாம். அப்போது நாசரேத் என்பது அந்த காலகட்டத்தில் ஒரு ஒஸ்டான ஒரு ஊர். அந்த ஊரில் வசனம் சொல்லுது, ஏ ராஜாவாக போகிறவர் அடுத்து ராஜாவாகணும், அவரை கொண்டு போய் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க? அங்கே கொண்டு போய் பரலோகம் வைக்குது. இப்போ நாம் நம்ம பிள்ளையை இன்ஜினியர் ஆக்கணும்னா இருக்கிற பெஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜ் தானே கொண்டு போய் சேர்ப்போம். இருக்கிற பெஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜ் எதுன்னு தேடுவோம், அதில் சேர்ப்போம். டாக்டர் ஆக்கணும்னா இருக்கிறதுலே நல்ல காலேஜ் எது, இருக்கிறதுலே பெஸ்ட்டு எது. ஆனால் பரலோகம் இயேசுவை கொண்டு போய் எங்கே வச்சிருக்குது? நாசரேத்தில் வச்சிருக்குது. நாசரேத்தில் ஒரு நன்மை தோன்றுமோ? அப்படியானால் உங்களை என்னையும் பரலோகம் அடுத்து பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகிற போது உங்களை என்னையும் வேறு பிரித்து எகிப்திலிருந்து கொண்டு வந்து உடனடியாக உங்களை என்னையும் கொண்டு போய் இந்த உலகத்திலிருந்து தனியாக பிரித்து நம்மளை கொண்டு போயிட்டு ஆகாயத்தில் இன்னொரு இடத்துல ஆண்டவர் வைக்கல. இல்லைனா பூமியிலேயே வெறும் பரிசுத்தவான்கள் மட்டும் இருக்கிற ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கல. இதே பூமியில், இதே ஒஸ்டான பூமியில தான் கர்த்தர் நம்மளையும் வச்சிருக்கிறார். திருப்பி வேறு பிரித்து இதே பூமி தான். எகிப்திலிருந்து வந்தோம், எகிப்து அடிமைத்தனம், இது பாவத்தின் தேசம், அவ்வளோதான் வித்தியாசம். நாசரேத்து பாவம் உச்சம், எகிப்து அடிமைத்தனம். அடிமைத்தனத்திலிருந்து விட்டு விடுதலை ஆயாச்சு. ஆனால் விடுதலையான நீங்களும் நானும் நேரடியாக பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கவில்லை. இடையில ஒரு இடம் இருக்கு, நாசரேத்துன்னு ஒரு ஊர் இருக்கு, அங்கே தான் கர்த்தர் கொண்டு வந்து வைக்கிறாரு. ஆனால் அந்த நாசரேத்தில் நம்ம என்ன தெரியுமா சொல்கிறோம் பல நேரத்தில், என் பிள்ளை நல்ல பிள்ளை தாங்க, ஆனால் அந்த ஊர் தான் மோசம். ஆனால் வசனம் சொல்லுது, வாசிங்க, லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தோராவது வசனம் வாசிங்க, ரெண்டு ஐம்பத்தொன்று. அவர்களுடனே கூட போய் நாசரத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். நாசரேத்தில் பெற்றோருக்கு கீழ்ப்படிகிறதான ஒரு பிள்ளை இயேசு கிறிஸ்து. ஊர் என்ன ஊரு? நாசரேத்து. ஆனால் பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளை? கீழ்ப்படுகிற பிள்ளை. அப்படின்னா ஊருக்கும் கீழ்ப்படிதலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அர்த்தம். நீ இருக்கிற இடத்துக்கும் உன்னுடைய ஆக்டிவிட்டீஸ்க்கும் பழிய தூக்கி எங்கே போடக்கூடாது? ஊர் மேலே போடக்கூடாது. ஆனால் நம்ம நம்ம யார் தெரியுமில்ல, இந்த ஆதாம் ஏவாள்லேருந்து வந்தவங்க நம்ம எல்லாம். பழியை எப்பவுமே நம்ம வச்சுக்க மாட்டோம். நம்ம உடனே என்ன பண்ணுவோம்? பக்கத்தில் தூக்கி போட்டுருவோம். ஏன்டா பழம் சாப்பிட்ட? இந்த அம்மா தான் கொடுத்துச்சு. நீ ஏம்மா சாப்பிட்ட? பாம்பு தான் கொடுத்துச்சு. ஆண்டவர் கேட்கறதே நிறுத்திட்டார். இனிமேட்டு எந்த யார் கேள்வி பாம்பை போய் நீ ஏன் சாப்பிட்ட, நீ ஏன் கொடுத்தேன்லாம் கேட்க முடியாது. விடு போதும். ஏன் நம்ம எப்பவுமே ஏதாவது ஒரு ரீசன், அவன் காரணம் இவன் காரணம் அதான் காரணம். ஏன்டா ஆக்சிடென்ட் ஆச்சு? எதிரில் இருக்க வேகமாக வந்தான், இவன் ஓரமாக நின்றுட்டு இருந்தான். அப்படிதானே நம்மால் சொல்கிறது எப்படி இருக்கும்? ஏன் ஆக்சிடென்ட் ஆச்சு? அவன் வந்தான் பாருங்க ஒரு ஸ்பீடில், நீ என்ன பத்து கிலோமீட்டரில் போயிட்டு இருந்தியா? அவன் நூற்றி பத்து, நீ நூறு, அவ்வளோதான் வித்தியாசம். நம்மளும் மோசம், நம்ம அதை ஒத்துக்க மாட்டோம். பழியை தூக்கி நாசரேத் மேலே போடு. நாசரேத் ஆண்டவர் சொல்றார், ஏன் நாசரேத்தில் நன்மை தோன்றாது? நாசரேத்தில் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருக்கிற பிள்ளைகளும் இருந்தார். நார்வேக்கு போன போது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிற ஒரு வார்த்தை, இந்த ஊர் மோசங்க, இந்த ஊர் மோசங்க. நார்வேவை சொல்லுவேன், மோசம் கிடையவே கிடையாது. ஏன் அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க எங்கிட்ட நார்வே மோசம்னு. ஆனால் அவங்க எங்கே இருந்தால் பிழைப்பாங்கன்னு கர்த்தர் கொண்டு போய் எங்கே வச்சார்? நார்வேல தான் வச்சார். கர்த்தர் சும்மா நார்வேல வைக்கல. நார்வேல ஏன் வச்சிருக்கிறாரு? அங்கே இருந்தால் தான் அவங்க உயிரோடு கூட இருக்க முடியும், அங்கே இருந்தால் தான் அவங்க பாதுகாக்க முடியும். அப்போனா கர்த்தர் நாசமாக்கிறதுக்காக நார்வே கூட்டிகிட்டு போனாரா? இல்லை, நாசமாக்கிறதுக்காக கர்த்தர் எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டார். உன்னை எந்த ஊருக்கு கர்த்தர் கூட்டிகிட்டு போனாலும் நீ நாசமாக்கிறதுக்கு கூட்டிகிட்டே போகல. ஊர் மேலே பழிய போடக்கூடாது. இல்லை நான் இங்கே வந்ததுனால தான் மோசமாயிருச்சு, அங்கே வந்ததுனால தான் மோசமாயிருச்சு. கர்த்தர் சொல்லி நீங்கள் ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா அந்த இடம் உங்களை மோசம் போக்கவே போகாது. நம்மளா போகிறது ஒன்று இருக்குது. நம்மளா போய் அமெரிக்காவில் வேலை கிடச்சிட்டா ஓ, கனடாவில் வேலை கிடச்சிட்டா ஊ, அங்கே போயிட்டு அப்புறம் அங்கேருந்து எப்போ தான் இந்த இடத்த விட்டு போவேணும். அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் வேலை கிடச்சி போயிட்டு ஆஸ்திரேலியாவிலேருந்து சொல்கிறது, இங்கே என் பிள்ளைகளுக்கு ஒரு வழியே இல்லை, எப்படியாவது என் பிள்ளைகளை கூட்டிகிட்டு இந்தியாவுக்கு அமுச்சு விட்றணும். ஊர் மோசம் இல்லைங்க, ஊர் மோசம் இல்லை, எல்லா ஊரும் மோசம், எல்லா காலத்துலேருந்தும் மோசம். எந்த காலத்தில் ஊர் நல்லா இருந்துச்சு? நோவா காலத்திலே பூமி சீர்கேடும் கொடுமையினால் நிறைந்திருந்தது. லோத்து காலத்தில் சோதோம் கேவலத்தால் நிறைந்திருந்தது, அருவருப்பால் நிறைந்திருந்தது. எல்லா காலத்திலையும் ஊர் மோசம்தான். எப்போ பிசாசு இந்த பூமியில் வந்து ஜனங்க மனுஷனை மோசம் போக்கினானோ அப்பத்துலேருந்து ஊர் எல்லா ஊரும் மோசம்தான். ஆனால் அவைகளுக்கு நடுவிலையும் நீ தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருக்க முடியும். ஏன்னா கர்த்தர் நமக்குள்ளே கொடுத்திருக்கிற வல்லமை அப்பேற்பட்டது. நீ தேசத்தை ஆளுகிற ராஜா, ராஜா எந்த இடத்திலும் ராஜா தான்.
அவன் எந்த தாவீது எங்கே போனாலும் ராஜா தான் அவன். வசனம் அப்படி தான் சொல்லுவான், தாவீது ராஜா, தாவீது ராஜா, அவர் எங்கே வேணா இருக்கட்டும், தாவீது ராஜா. அந்த மாதிரி தான் நீங்களும் நானும். கர்த்தர் அப்படி தான் வச்சிருக்கிறாரு, நம்ம பிள்ளைகளை அப்படி தான் வச்சிருக்கிறாரு. வசனம் அழகாக ஒன்று இருக்குது பைபிளில், பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு சமானமாக இருக்கிறது. அப்படிதானே இருக்குது? பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு சமாதானமாக. ஏன் புளித்த மாவுனா பைபிளில் நெகட்டிவ் பேரபிள், எதிர்மறை, கள்ள உபதேசத்துக்கு அடையாளம். இயேசு இப்போ என்ன சொல்றாரு? பரலோக ராஜ்யம் கள்ள உபதேசத்துக்கு சமானமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரா? அதோட அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதோட அர்த்தம் என்னன்னா, எப்படி புளித்த மாவு மற்ற எல்லா மாவையும், அந்த கொஞ்ச மாவு மற்ற எல்லா மாவையும் நல்ல மா நல்லதாக மாற்றுதோ, அதே மாதிரி கொஞ்சம் நல்லவர்கள் இருக்கிற இடம் அந்த கெட்டவர்கள் அத்தனை பேரையும் மாற்றிருமா. அப்படிப்பட்ட பரலோகராஜ்யத்தின் வல்லமை உனக்குள்ள இருக்கு. நாசரேத்து மொத்த ஊரும் சேர்ந்து ஒரு இயேசுவை மாற்ற முடியல. முழு இஸ்ரவேலும் சேர்ந்து அடிச்சு உதச்சி கல்லெறிஞ்சு கொன்னும் ஒரு பவுல் அவங்களால மாற்றவே முடியல. ஆனா ஒரு பவுல் முழு உலகத்துக்குமே மாத்திட்டு மாற்றத்தை கொண்டாந்துட்டான். அந்த தேவன் தான் உனக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இருக்கிறார். இன்னைக்கு நாம யார் மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்கிறோம்? ஊர் சரியில்லை, தெரு சரியில்லை, இங்க இருக்க பசங்களாம் மோசம், கூட படிக்கிறவங்களாம் பசங்களாம் மோசம், கெட்ட வார்த்தை பேசும். பேசட்டும், உன் பிள்ளையோடு கூட தேவன் இருக்கிறார். உன் பிள்ளை கர்த்தரை மட்டும்தான் பேசும். அந்த விசுவாசம் வேணும். அப்படி பிள்ளையை கர்த்தருக்குள்ள நீ வச்சிருக்கணும். நீங்க அப்படி வச்சு பாருங்க. வசனம் சொல்றது, பிள்ளை அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். எங்க? நாசரேத்தில். அதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வல்லமை, பரலோக ராஜ்யத்தினுடைய மகத்துவம். ஸ்கூலை பற்றியோ காலேஜை பற்றியோ நீ இருக்கிற இடத்த பற்றியோ பிள்ளை வேலை செய்கிற இடத்த பற்றியோ நீங்கள் பயந்தீங்கன்னா வசனம் சொல்லுது, நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. என் பிள்ளை இங்கே கெட்டு போகும்னா கெட்டு போகும். நான் எப்பவுமே ஒரு விஷயத்தை பைபிளை ரொம்ப அதிகமாக நம்புவேன். எல்லாமே பைபிள் தான் நமக்கு. சோதோம்குள்ள லோத்தின் மனைவி இருக்கிற வரைக்கும் பிள்ளை கெட்டு போகவே இல்லை. டோட்டல் சோதோம் கெட்டு போயிருந்துச்சு, ஆனால் எது கெட்டு போகலை? பிள்ளை கெட்டு போகலை. எப்போ சபை இல்லாமல் ரெண்டு பிள்ளை வந்துச்சோ, தாய் என்பது சபைக்கு அடையாளம். இப்போ கர்த்தர் தான் எங்கே போக சொன்னார்? மலைக்கு போனார். ரெண்டு பிள்ளையும் எங்கே தான் போய் கெட்டு போச்சு? கர்த்தர் வைக்கிற இடத்துல தான் கெட்டு போச்சு. சபை ஒழுங்காக இருந்தால் பிள்ளை ஒழுங்காக இருக்கும். சோதோம் கிள்ளையும் ஒழுங்காக இருக்கும். சபை ஒழுங்காக இருந்தால் விசுவாசி ஒழுங்காக இருக்கும். நீ சோதோம் கிள்ளையும் ஒழுக்கமாக இருக்க முடியும். அவ்வளோ பெரிய வல்லரசு பாபிலோன், அதுக்குள்ள மூணு பேர் வைராகியமாக இருந்தான். அந்த மூணு பேருக்காக பாபிலோனே மாறுச்சு. அந்த மூணு பேரும் பாபிலோனுக்காக மாறவே இல்லை. ஏன்? ஒருத்தன் தானியேலை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு தானியேலுக்காக ராஜ்யபாரம் தான் மாறுச்சே ஒழிய ராஜ்யபாரத்தை தானியேல் மாத்திக்கவே இல்லை தன்னை. அவன் சொல்லிட்டான், நான் தீட்டுப்பட முடியாது, அப்போ என்ன பண்ணலாம், நீ என்ன பண்ணுவோ பண்ணிக்கோ, என்னை விட்டுரு. ஒரு நாள் வந்தது, ராஜாவே தானியேல் காலில் விழுந்துட்டான். உன்னுடைய தேவனே பெரிய தேவன் என்று சொல்லி. நீங்கள் இருக்கிற ஊரை குறை சொல்லாதீங்க, நீங்கள் இருக்கிறதான காலேஜை குறை சொல்லாதீங்க. அங்கே மோசம், இங்கே மோசம், அது மோசம், இது மோசம். இல்லை, என் தேவன் நல்லவர், என் தேவன் வல்லமை உள்ளவர். அந்த தேவன் என் பிள்ளையோடு கூட இருக்கிறார், அந்த தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என்னை எங்கே வச்சாலும் சிலர் சொல்லுவாங்க, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது.
தேனோட எது கலந்தாலும் கெட்டு போகாதாம்மா. சில கெட்டு போகிற பொருள் இருக்கு இல்லைங்களா, அதை தேனில் மிக்ஸ் பண்ணிட்டா என்ன ஆகாதாம்மா? கெடாதாம்மா. அதே மாதிரி ஆலிவ் ஆயிலுக்கு சொல்லுவாங்க, அதை தடவிட்டிங்கன்னா மேலே சில பொருள் ஆறு மாதம் ஆனாலும் என்ன செய்யாதான்? கெடாதான். ஒரு உலக பிரகாரமான தேனுக்கும் ஆலிவ் ஆயிலுக்குமே கர்த்தர் அப்படி வல்லமை கொடுத்தா அதை உருவாக்கின ஒருவர் இருக்கிறார். அந்த தேவன் உன்னோடும் என்னோடும் இருக்கிறார். நீ எங்கே வச்சாலும் கெட்டு போக மாட்டேன். எதுவும் உன்னை கெட்டு போக பண்ணாது. உன்னை சுற்றி எது வேணா வரட்டும் வரட்டும் வரட்டும், எல்லாம் வரட்டும், வந்து தான் பார்க்கட்டுமே. அது பாபிலோனாக இருக்கட்டுமே, எகிப்தா இருக்கட்டுமே, நாசரேத்தா இருக்கட்டுமே, ஏன் குவாலிட்டி மாறாது. இப்போ நம்ம புதுசாக ஒருத்தரை கொண்டு போய் ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்தோம். அப்போல்லாம் சேர்ப்பாங்க. அவங்க போகும்போது சொல்லுவாங்க, ஒரு பிலீவர் கூட இல்லைங்க, அங்கே போய் எதுவுமே செய்ய முடியாது, பைபிள் கூட வாசிக்க முடியாது, ஒரு பிலீவர் கூட இல்லை. பத்து வருஷம் கழிச்சு அங்கே ரெண்டு ப்ரேயர் குரூப் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ப்ரேயர் குரூப் இருக்கும். அங்கே இருந்து பத்து பேர் சர்ச்சுக்கு வருவாங்க. காரணம், அந்த மொத்த சர்க்கம்ஸ்டன்ஸும் அந்த ஒரு ஆளை மாற்றலை, அந்த ஒரு ஆள் சர்க்கம்ஸ்டன்ஸையே மாற்றிட்டாங்க. அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கொடுத்துருக்கிற வல்லமை. உன்னுடைய அடுத்த பிரயாணம் எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகும் போது கர்த்தர் உன்னை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு ராஜாவாக கொண்டு போய் உட்கார வைக்கல, சில பாவங்களுக்கு மத்தியிலே தான் கர்த்தர் கொண்டு போய் வச்சார்.